காலையில எழும்பியா அப்படியே ரெண்டு காலும் ஒரு அடி கேப் விட்டு அப்படியே நின்றுடும். நின்றுட்டு முதல்ல நம்ம கண்கள், கண்ணை மேலே பார்க்கணும், கீழே பார்க்கணும். அஞ்சு தடவை. இது ஒவ்வொன்றுமே அஞ்சு தடவை செஞ்சா போதும். கண்ணு மேலே பார்க்கணும், கீழே பார்க்கணும், இடது பக்கம் பார்க்கணும், வலது பக்கம் பார்க்கணும். நேராக நின்றுட்டு மேலே கீழே, இடது பக்கம் வலது பக்கம், இங்க மேலே இங்க கீழே, இங்க மேலே இங்க, தலையெல்லாம் எப்படி குனிக்க வேண்டாம். இங்க மேலே இங்க கீழே, இங்க மேலே இங்க கீழே, மேலே எடுத்து அப்படியே சுத்தி அதே மாதிரி இப்படி. இதெல்லாம் அஞ்சு தடவை. அப்படியே கண்ணை நல்லா இறுக்கி இறங்கணும். அஞ்சு தடவை. ரெண்டு கையை இப்படி வச்சுட்டு பெருவிரல் நகத்தை பார்க்கணும். பெருவிரல் நகத்தை பார்க்கணும். நகத்தையே பார்த்துட்டு கையை நம்ம க்ளோஸாக கொண்டு வரணும். நகத்தையே பார்த்துட்டு கையை தூரம் கொண்டு போகணும். அஞ்சு தடவை. நமக்கு நெஞ்சிலிருந்து இந்த டிஸ்டன்ஸுக்கு இப்படி வச்சுட்டு நகத்தை பார்க்கணும், தூர பார்க்கணும். தூரம்னா ரொம்ப தூர, மரங்கள் எல்லாம் நிற்கக்கூடிய இயற்கையை பார்க்கணும். இங்க பார்க்கணும், அங்க பார்க்கணும், இங்க பார்க்கணும், அங்க பார்க்கணும். நம்முடைய போட்டோகிராஃபர் அண்ணாச்சி கிட்ட சொல்லுவாரு, க்ளோஸ்அப்பு டெலி. அப்படிதான் அண்ணாச்சி? க்ளோஸ்அப்பு டெலி, க்ளோஸ்அப்பு டெலி, அஞ்சு அஞ்சு தடவை இது பண்ணணும். திருப்பி இப்படி கையை வச்சுட்டு கீழே கையை கொண்டு வரணும், அப்படியே மேலே வரணும். அஞ்சு தடவை. இதே சென்டரில் வச்சுட்டு இங்க கொண்டு வரணும், இங்க கொண்டு வரணும். அந்த இதுக்கெல்லாம் தலை இங்க போகக்கூடாது, தலை ஒரு இடத்துல இருக்கு. திருப்பி இங்க மேலே கொண்டு போகணும், அப்படியே கீழே, இங்க இருந்து கீழே, இதே மாதிரி இந்த மேலே இருந்து இங்க கீழே, இப்படி அஞ்சு அஞ்சு தடவை செஞ்சு முடிச்சுட்டு நல்லா தலையை வலது பக்கம் இப்படி வரும்போது இந்த தோல்ல தொடணும். தொட்டு பாரு பார்ப்போம். யாருக்கெல்லாம் இப்படி தொட முடியுதோ அவங்களுக்கு செர்விக்கல் ஸ்பாண்டிலைசிஸ் வரல. தொடும்போது வலிக்குதுன்னா ஆரம்பிச்சிருக்குது, தொட முடியலைன்னா வந்துச்சு. அப்ப கழுத்துக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுக்கணும். இப்போ இப்படி தொட்டணும். இது ஒரு அஞ்சு தடவை. மேலே பார்த்து கீழே பார்க்கணும் அஞ்சு தடவை. அதே போல கண்ணு போன மாதிரி அந்த கோன் இந்த கோன், அந்த கோன் இந்த கோன், இந்த கோன் இந்த கோன், கண்ணுக்கு செஞ்சது எல்லாமே இப்ப தலைக்கு செய்யும். அதே மாதிரி மேலே போய் முன்னாடியா அஞ்சு தடவை, மேலே போய் இப்படி அஞ்சு தடவை, இவ்வளவு பண்ணிட்டு ரெண்டு கையையும் இப்படி கோர்த்து பிடிச்சு பின் தலையில வைக்கணும். இப்படி வச்சுட்டு தலையை பின்னால தள்ளணும், கையை முன்னால இழுக்கணும். ஒரு போட்டு, நீ முன்னால போகக்கூடாதுன்னு கை, நீ என்ன செய்யாத நான் போவேன்னு தலை.
அப்படி நல்ல நல்ல ஜம்பா. அதே மாதிரி முன்ன வச்சுட்டு தலை முன்ன வர ட்ரை பண்ணணும், கை பின்னால தள்ளணும். நல்ல நல்ல டைட்டா நல்ல டைட்டா பண்ணணும். அதே மாதிரி இந்த கை இங்க வச்சுட்டு தலை இங்க திரும்ப முயற்சி பண்ணணும், கை விடக்கூடாது. அதே மாதிரி இங்க இதெல்லாம் ஒரு பத்து எண்ணம் வரைக்கும் செய்யணும். இப்போ ஃபுல் முகம் கொஞ்ச நேரம் காத்தும் அப்படின்னு கொஞ்ச நேரம் குத்துது அப்படின்னு கேள்வி தெரியுமா? நாங்கள் எங்க கொஞ்ச நேரம் குத்துதுன்னு சொல்லுவோம், அளவு காட்டுது இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதையே பண்ணணும், இப்படியே பண்ணணும். இந்த முகத்துல உள்ள நம்ம நிறைய நரம்புகள் வந்து சேரக்கூடிய இடம் நம்முடைய முகம். அந்த முகத்துக்கு பெரிய எக்ஸசைஸ் இது. அப்படியே நல்லா பண்ணி சிரிச்சு என்னெல்லாம் என்னெல்லாம் காட்ட முடியுமோ காட்டணும். அப்போ அந்த முகத்துக்கு எக்ஸசைஸ். இப்போ கழுத்துக்கு மேல எல்லாம் ஓகே. அடுத்து கையை இப்படி வச்சுட்டு இப்படி மடிச்சு இது ஒரு அஞ்சு தடவை இப்படி இப்படி கை நல்லா இறுக்கி நல்லா டைட் பண்ணி விடணும். டைட் அஞ்சு தடவை. இது எல்லாமே அஞ்சு தடவை செஞ்சா போதும். கையை இந்த தோல்ல கை வச்சுட்டு திருப்பி பேக். கையை நல்லா மேலே கொண்டு போய் மேலே இருந்து யாரோ நம்மளை தூக்குறாங்கிற மாதிரி மேலே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஒரு பத்து தடவை எண்ணம் வரைக்கும். திருப்பி கைக்கு ஓகே, கைக்கு இப்படி ஒன்று கூட செய்யலாம். இது இடுப்புக்கும் கைக்கும் சேர்ந்து வேலை செய்யும். செஞ்சுட்டு இடுப்பை டான்ஸ் ஆடும், சந்தோஷமா அப்படி டான்ஸ் ஆடும். நல்லா இப்படி சுத்தணும், திருப்பி சுத்தணும். ஏன்னா ஜாம் ஆகக்கூடிய பகுதி இடுப்பு. சர்க்கரை நோய் வர்றதுக்கு மெயின் காரணமாக இருக்கக்கூடிய இடுப்பு ஜாம் ஆகும். இடுப்புல வேலை இல்லாத முன்னால எல்லாம் இடுப்புல குடமெல்லாம் எடுத்து தண்ணியெல்லாம் எடுத்தோம் இல்லையா? அதுக்காக தான் இடுப்பு கொடி இடையாள், பெண்களுக்கு மெல்லியாள் கொடி இடையாள் அப்படியெல்லாம் பேர் வந்தது இந்த தண்ணி எடுக்கிறதுக்கும் குழந்தைய வைக்கிறதுக்கு தான். இப்ப குழந்தை அப்பாவுக்கு தோல்ல குடம் இல்லை, குடம் வீட்டுல குடம் வாங்கன்னு தேவையே இல்லை, எல்லாமே இருக்குது ஒரு சுவிட்சில் முடிஞ்சு போச்சு. முன்னால எல்லாம் உரல் அப்படியே கிடக்கும், குழவி போட்டு என்ன செய்வோம், கறக்குவோம், மாவாச்சு. சுகர் இருந்தா ப்ரெஷர் இருந்தா இல்லை. இப்போ உரல் அப்படியே இருக்குது, குழவி குழவி அப்படியே இருக்குது, உரல் என்ன செய்யுது, சுத்துது. சுகர் வந்துதா வந்தது, ப்ரெஷர் வந்துதா வந்தது, புரியுது இல்லையா? எல்லாமே தலைகீழாக மாறி போச்சு. அப்படி வந்து எக்ஸசைஸ் போச்சு. அப்போ இது இந்த இடுப்பு இது பண்ணதெல்லாம் பண்ணிட்டு அடுத்து முட்டுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுக்கணும். முட்டுக்கு நாம இந்த இழுப்பு ஒரு சேர், நம்ம வீட்டுல இருந்து புதிய சேர் வாங்கியிருக்கோம், குஷன் சேர். அந்த சேரு இப்படி உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இப்படி இருக்கும்போது நம்மளால எவ்வளவு நேரம் இருக்க முடியுதோ அவ்வளவு நேரம் உட்கார்ந்து எழும்பு கிளம்பி முட்டு அந்த அம்மா சொல்ல, ஆமா இப்படியெல்லாம் இவரு காட்டிட்டு போவாரு, இங்க யாரால முடியும் அப்படின்னு நினைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு செஞ்சா போதும். முட்டை அப்படி வச்சு இப்படியே வலது பக்கமா சுத்து, இடது பக்கமா சுத்து, காலை நிமித்து. ஐம்பது வயசுக்கு மேல ஆயாச்சுன்னாலே நமக்கு ஒரு பிரச்சனை வரும், நிக்க போட முடியாது, நிக்க போட முடியாது. இப்படி போயாச்சுன்னா என்ன செய்யும்? பேண்டு கால் போக அப்படிதானே, இப்படி இப்படி ஆகும். அது ஆகாம இருக்கணும்னா நாம சின்ன வயசுல, இது பிள்ளைங்களுக்கு எல்லாம் சின்ன வயசுலேயே கொஞ்ச நேரம் ஒரு காலில் நின்று பழகணும். கொக்கு ஏன் ஒரு காலில் நிக்குது மீன் பிடிக்கிறதுக்கு? கொக்கு ஏன் ஒரு காலை தூக்கி நிக்குது? கொக்கு ஏன் ஒரு காலை தூக்கி நிக்குது? வேற ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம் தான். ரெண்டு காலம் தூக்கினா கீழே விழுந்துரும். அதனால புரியுது? சிரிங்க. இப்பதான் சொன்னேன், சிரிக்கணும். சினிமா வடிவேலு காமெடி கவுண்டமணி காமெடி நடந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கணுமா? ஓய்வு பெற்றவர்கள் சிரிக்கணும், மனசு விட்டு சிரிக்கணும். கொஞ்சம் முடிஞ்சோம்னா சிரிக்க சொல்லுவேன். நல்ல எவ்வளவு சத்தமா சிரிக்காங்களோ அவங்களுக்கு பாஸ்கர சார்ட்ட மிச்சம் இருக்கிற ஒரு புக்கு ஃப்ரீ. அப்போ ஆமா, ஒரு காலில் நிக்க போடலாம், ஒரு காலில் நிக்க முடிஞ்ச அளவு அது கையை மேல வச்சுட்டு நிக்கலாம். நம்முடைய கங்கை நதி பூமிக்கு வர்றதுக்கு பகீரதன் ஒரு எலுமிச்சை பழத்துக்கு மேல ஒரு ஊசி ஊனி அந்த ஊசிக்கு மேல பெருவிரல ஊனி தவஞ்சிருந்தாராம். நம்ம அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். காலில் பாதத்திலேயே நின்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், இப்படி நிக்கணும். இப்படி நிக்கணும். நின்றுட்டு காலில் பாதத்தை முன்ன பின்ன, அப்படியே முன்ன பின்ன, அப்படியே ரவுண்டு, இங்க ரவுண்டு, இது ரெண்டு காலுக்கும் பண்ணி அடுத்து கொஞ்சம் இப்படி நம்ம உப்பு குட்டியில நிக்கணும். அடுத்து காலை இப்படி வச்சுட்டு நடக்கணும். இப்படி கொஞ்சம் தூரம் நடக்கணும், முன்னாலேயும் பின்னாலேயும். அதாவது காலை இப்படி சேர்த்து சார்லி சாப்ளின் நடப்பார்ல, அது மாதிரி இப்படி, அதே மாதிரி இப்படி இத்தனை எக்ஸசைஸும் பண்ணி உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பிராணாயாமம். பிராணாயாமம் வேற ஒன்றும் பெருசான விஷயம் கிடையாது. சும்மா உட்கார்ந்து நம்முடைய உள்ள போகிற மூச்சை கொஞ்ச நேரம் கவனிக்கணும்.